வணக்கம். நம்ம எல்லாருமே வந்து எந்த ஒரு வேலையில் இருந்தாலுமே, எவ்வளோ மாத சம்பளம் வாங்கினாலுமே வந்து நமக்கு இருக்கிற ஒரு காமன் கம்ப்ளைண்ட் என்னென்னா, எனக்கு வந்து காசு பத்த மாட்டேங்குது, என்னோடய செலவுகளுக்கு வந்து காசு வந்து போதலை, மாத கடைசியில் காசு எல்லாமே செலவழிஞ்சு போகுது, என்னால் ஒரு பைசா கூட சேமிக்க முடியலை இப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சூப்பரான ஒரு வழி இருக்குது. அதுவுமே வந்து நிரூபிக்கப்பட்ட வழி, ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்த வழி. அது என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். The Secrets of Millionaire Mind அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதினவர் harveker. இவர் வந்து ஒரு பதினாலு வருடமாக இதில் வந்து ஆராய்ச்சி பண்ணி அவர் கண்டுபிடித்த இந்த வழி தான் நம்ம வந்து சேமிக்கிறதுக்கான ஒரே வழியாக இருக்க போது. அந்த வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the six jars of money management. இதை ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு ஆறு பாத்திரங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பாத்திரத்தையும் என்னோட மொத்த சம்பளத்தையும் எடுத்து அந்த ஒவ்வொரு பாத்திரத்துலையும் நான் வந்து பிரித்து வைக்க போகிறேன். எல்லாத்துலேயும் ஈக்குவலாக பிரிக்க போகிறதில்ல, வேறு வேறு சதவிகிதத்தில் பிரிக்க போகிறேன். அது அந் அப்படி பிரிக்கிறதன் மூலமாக என்னோட சம்பளத்தை வந்து நான் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக வந்து உபயோகப்படுத்த போகிறேன். அதுதான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரி, முதல் ஜார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எசென்ஷியல்ஸ். அதாவது நம்ம வீட்டு வாடகை, அப்புறம் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள், குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ், அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸுக்கான ப்ரீமியம், இந்த மாதிரியாக எசென்ஷியலாக உள்ளது. அதாவது gas bill, phone bill, electricity bill, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளால் வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக வேணும். ஒரு மனுஷன் வாழ்கிறதுக்கு இது எல்லாமே வந்து க அடிப்படையான தேவைகள். இதை தான் எசென்ஷியல்ஸ். இதுக்கு வந்து நம்ம சம்பளத்தோட ஐம்பத்தி ஐந்து சதவீதம் மணியை வந்து இந்த ஜாரில் நம்ம போட்டு வைக்கணும். இப்போ நான் ஜாருன்னு சொல்லும் போது எல்லாமே வந்து ஒரு பாத்திரத்தில் தான் போட்டு வைக்கணும் அப்படின்னு கிடையாது. இதை வந்து நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டாவோ அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த அமௌண்ட்டை வந்து நான் இதுக்கு மட்டும்தான் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடணும். இதை வந்து வேறு எதுக்கும் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அப்போது எசென்ஷியல்ஸ்க்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஜாரில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் எடுத்து வைக்கிறோம். சரி, செகண்ட் ஜாரில் என்ன வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லாங் டேர்ம் கோல்ஸ், அதாவது நம்ம குழந்தைகளோட படிப்பு, குழந்தைங்களுக்கு ஆன கல்யாணம், ஏதாவது ஒரு நம்ம வெக்கேஷன் ட்ரிப் பிளான் பண்ணுறோம், அல்லது ஏதாவது ஒரு கார் வாங்க போகிறோம், அதாவது ஒரு ஐந்து வருடங்களுக்கு மேலாக உள்ள நம்மளோட கோல்ஸ், அதாவது லாங் டேர்ம் கோல்ஸுக்கான சேமிப்புக்கு இதில் எடுத்து வைக்க போகிறோம். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவிகிதம் இதில் எடுத்து வைக்க போகிறோம். இப்போது இது வரைக்கும் நம்ம சம்பளத்தில் அறுபத்தைந்து சதவீதம் நம்ம வந்து உபயோகப்படுத்திட்டோம். மீதம் வந்து முப்பத்தைந்து சதவீதம் இருக்குது. இப்போது தேர்ட் ஜாருக்கு வரோம். இந்த ஜார் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ். அதாவது நம்ம ஒரு வயது வரைக்கும் தான் நம்மளால் வேலை பார்த்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேலே நம்மளால் வேலை பார்க்க முடியாது. அப்போது நமக்கு வந்து ஒரு கார்பஸ் க்ரியேட் ஆகிருக்கணும். அதற்கான ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் தான் வந்து இந்த தேர்ட் ஜார். இதுக்கு வந்து ஒரு பத்து சதவீதம் வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம். இதை எக்காரணம் கொண்டும் தொடவே கூடாது.
சரி, அடுத்தது நாலாவது ஜாருக்கு வரும். இந்த நாலாவது ஜார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட செல்ஃப் டெவலப்மெண்ட். இப்போது நம்ம ஒரு ப ஜாபில் இருக்கோம். அந்த ஜாபில் நம்ம ஏதாவது ஒரு புதுசாக கற்றுக்கணும், நம்மளை அப்கிரேட் பண்ணணும், ஏதாவது சர்டிஃபிகேஷன் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறதுக்கு. இப்போது அடுத்த ஜாபுக்கு போகணும், நம்மளுக்கு ஒரு க்ரோத் வேணும், நமக்கு ஒரு salary இன்க்ரீஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை அப்கிரேட் பண்ணாதான் நமக்கு அது கிடைக்கும். அதுக்கான செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம ஒரு பத்து சதவீதம் எடுத்து வைக்கிறோம். இது வந்து ஒன்லி படிப்பு அப்கிரேடேஷன் மட்டுமே கிடையாது. இப்போ நம்ம வந்து செல்ஃப் க்ரூமிங்காகவும் இதை எடுத்து வைக்கலாம். ஒரு வேலைக்கு போகிறதுக்காக ஒரு நல்ல ட்ரெஸ் வேணும், நல்ல ஷூ வேணும், அதாவது எசென்ஷியலாக தேவைப்படுற ஒன்று, இதுக்காக நம்ம ஒரு பத்து சதவீதம் எடுத்து வைக்கிறோம். இப்போது இந்த நாலு ஜாரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எண்பத்தைந்து சதவீதம் நம்ம வந்து உபயோகப்படுத்திட்டோம். இப்போது மீதம் வந்து பதினைந்து சதவீதம் இருக்குது. இப்போது அஞ்சாவது ஜாருக்கு வரும். இந்த ஜார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஆசைகள் உண்டு. அதாவது இவ்வளோ நேரம் வந்து essential, self development, long term, retirement இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சீரியஸ் விஷயங்களாகவே பார்த்துக்கிட்டு வந்தோம். ஆனால் நமக்கு வந்து இந்த வயசில் நம்ம ஒரு சினிமா போகணும், ஒரு வெளியில் போய் சாப்பிட்ணும், ஒரு சின்னதாக ஒன்று வாங்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் உண்டு. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்யூச்சரில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கு வந்து ஹெல்த் நல்லா இருக்கும்போது தான் இதெல்லாம் அனுபவிக்க முடியும். அதற்காகவுமே நம்மளோட சந்தோஷங்களுக்காகவுமே ஒரு பத்து சதவீதம் எடுத்து வைக்கிறோம். அதாவது நம்மளோட செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்மளோட கரண்ட் ஹாப்பினஸ், அதற்காக நம்ம வந்து ஒரு பத்து சதவீதம் எடுத்து வைக்கிறோம். அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜாரையும் சேர்த்து தொண்ணூத்தைந்து சதவீதம் நம்ம வந்து உபயோகப்படுத்திட்டோம். இதற்கப்புறம் கை கடைசி ஜாருக்கு வரோம், அதாவது சிக்ஸ்த்து ஜார். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து சேமிக்கிறோம், செலவழிக்கிறோம், இந்த மாதிரியே தான் இருந்துட்டு இருந்தோம். அஞ்சு ஜார்லையும் நம்ம வந்து நமக்கு நமக்கு அப்படின்னு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு சேரிட்டி, நம்மளையும் விட ரொம்ப கஷ்டப்படுறவங்க நம்ம உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு கோட் வந்து இருக்குது, அதாவது நம்ம கரண்ட்டாக வாழ்கிற வாழ்க்கை வந்து யாரோ ஒருத்தருடைய கனவு வாழ்க்கை அந்த மாதிரி இருக்குது. அப்போது இல்லாதவங்களுக்கு ஒரு சின்ன விஷயமா நம்ம வந்து கொடுக்கலாம், அதாவது ஒரு சேரிட்டியோ ஒரு டொனேஷனோ அந்த மாதிரி பண்ணலாம். இதற்காக நம்ம ஒரு ஐந்து சதவீதம் நம்ம சம்பளத்துலேருந்து எடுத்து வைக்கலாம். இப்போது நம்மளோட சம்பளத்தை இந்த ஆறு ஜாராக எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். இது வந்து ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. இது நம்மளோட குடும்பத்துக்கு தக்கன நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் வந்து மாற்றிக்கலாம். பட் இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றிலையும் நம்ம அலோகேட் பண்ணுற இதை வந்து நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டும் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதில் ஏதாவது ஒன்று ரெண்டை குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பர்சனல் ஹாப்பினஸ் இருக்குது. இது ரெண்டும் வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கிடலாம். ஏன்னா வேறு ஏதாவது எசென்ஷியல்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுது அப்படிங்கிற போது இது ரெண்டுலையும் குறைச்சிட்டு நீங்கள் வந்து மற்றதை வந்து அதிகப்படுத்திக்கிடலாம். ஸோ நம்ம இதுவரை பார்த்த six jars of money management உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.